எலி எதுக்குடா பம்புது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் தெரியாமே இருந்துச்சுங்க. இப்பதாங்க அதோட முழு சுயரூபமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு இப்ப கோடம்பாக்கத்துல இருக்கவங்க எல்லாமே பேசிட்டு இருக்காங்களாம். என்னை பத்தி இல்லைங்க, அமலாபாலை பத்தி பேசிட்டு இருக்காங்களாம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு பா விஜய் கூட திருமண உறவை முறிச்சுக்கிட்டு விவாகரத்து வாங்கிட்டு வந்தாங்க நம்மளுடைய அமலா பால். இந்த விஷயம் கூட வந்துட்டு சோசியல் நெட்வொர்க்கான வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக்ல வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்ல போச்சுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்களோட விவாகரத்து ஃபேமஸ். அவ்வளவு எதுக்குங்க, இன்னும் சொல்ல போனா சினிமா உலகத்துல வந்துட்டு இவங்களோட விவாகத்துக்கு அப்புறமா நிறைய விவாகரத்துகள் நடந்துடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்களோட விவாகரத்து வந்துட்டு கொஞ்சம் தனிப்பட்ட மாதிரியே பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு அமலா பால் மறுபடியும் பா விஜய் கூட போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் எதுக்காக இப்படி எதிர்பார்த்திருந்தாங்கன்னா, அப்பப்ப அமலா பால் வந்துட்டு பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பா விஜய் வந்துட்டு ரொம்ப நல்லவர், மறுபடியும் அவர் கூட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு தெரியல, ஆனா அவரை நான் இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு வந்துட்டு நிறைய முறை வந்துட்டு பா விஜயை பத்தி ரொம்ப சென்சேஷனலா ரொம்ப லவ்வபிளா வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க பேட்டி கொடுக்கறத பார்த்தா உண்மையிலேயே வந்துட்டு இந்த புள்ள வந்துட்டு உண்மையா தான் லவ் பண்ணிருக்கு அப்படி இப்படின்ட்டு நம்ம எல்லாமே வந்துட்டு கண்ணீர் சிந்துற அளவுக்கு வந்துட்டு இவங்களை பத்தி நினைச்சிட்டு இருந்தோங்க. ஆனா இப்போதைக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல எல்லாத்துலயுமே இவங்களை பத்தின ஒரு போட்டோஸ் வந்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. இவங்களை பத்தின போட்டோஸ் எப்பவுமே நிறைய வெளியே வந்துட்டு தாங்க இருக்கும். அவ்வளவுக்கு கிறிஸ்மஸ்ல கூட வந்துட்டு தன்னுடைய காலழகெல்லாம் வந்துட்டு போட்டோ எடுத்து அமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்பெல்லாம் இவங்க செல்ஃபி எடுத்து இவங்களோட இன்ஸ்டாகிராம்ல பயங்கர கிளாமரான போட்டோஸ்லாம் வந்துட்டு அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஓகே, இது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான், ஏன்னா தினம் ஓப்பன் பண்ணி பார்த்து தானே இருக்கோம். அந்த வகையில வந்துட்டு இப்போ இவங்க ஒரு போட்டோவை வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அப்லோட் பண்ணிருக்காங்க. அது என்ன போட்டோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்களோட பாய் ஃப்ரெண்டு கூட வந்துட்டு அந்த இவ்வளோ நெருக்கமா இருக்க போட்டோஸை வந்துட்டு அப்லோட் பண்ணிருக்காங்க. அதாவது பாய் ஃப்ரெண்டு கூட கிஸ் பண்ண மாதிரியும் அவங்கள ஹக் பண்ண மாதிரியும் ரொம்ப ஜாலி மூட்ல போட்டோஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இப்போ இந்த போட்டோஸை பார்த்து இதுக்காக தான் அமலா பால் வந்துட்டு விவாகரத்து பண்ணாங்களா, பா விஜய் அமலா பாலை பிரிஞ்சதுல தப்பே இல்லை அப்படின்னு இப்போ கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே வந்துட்டு வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.